Damayanthi சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. யாருமே நினச்சி பார்க்காத எல்லா ட்விஸ்ட்டும் வந்து ரிலீவ் ஆகிடுச்சு இந்த எபிசோடில். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. ஏஜிஆர் கிட்ட மாசா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எங்களை நிம்மதியாகவே வந்து வாழ விட மாட்டியா அப்படின்னு சொல்லி தமயந்தி வந்து பேசுகிறாங்க. உனக்கு என்ன பிரச்சனை? எனக்கும் நலனுக்கும் தொழில் ரீதியாக 1000 போட்டி இருக்கும். அது எல்லாத்தையும் வந்து நான் ஒவ்வொரு வாட்டி விட்டு கொடுக்கணும்னு ஆசைப்படுறியா? அது நேர்மையான வழியில் வந்து நீ ஜெயிச்சேன்னா உனக்கு நான் ஹேட்ஸ்அப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். ஆனால் நீ குறுக்கு பாதையில் தான் வருவ. பிஸ்னஸ்னாலே அப்படி தானம்மா, எப்படி இருந்தாலும் ஜெயிக்கணும், அது மட்டும்தான் கண்டென்ட்டு. சரியா? இத்தனை நாளாக வந்து என்ன நலன் வந்து ஜெயிக்கலையா? ஜெயிச்சது எப்படி ஜெயிச்சாப்புல? அவர் பொறுப்பாக எல்லாத்தையும் வந்து கவனமாக வந்து அவரோட வேலையை தான் பார்க்குறாங்க. ஏமா சும்மானு இருக்கியா? நீ கூட தான் எனக்கு உன்னோட மெஸ்ஸை வந்து எழுதி தரேன்னு, கடைசியில் நீ என்ன பண்ண? அதுக்கப்புறம் எனக்கு ஏமாற்றிட்டு டாட்டா கட்டிட்டு போகலையா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்போ நீ எனக்கு பண தேவை இருந்துச்சுங்க, அப்போ இல்லாமல் ஆயிடுச்சு, அதனால தான் நான் உங்களுக்கு கொடுக்கல. சரி, இப்போ உங்களுக்கு நான் அந்த ஆஃபர் தரேன், நலனை மட்டும் விட்டுறீங்களா? அந்த மெஸ்ஸை நான் திருப்பி உங்களுக்கே தந்துடுறேன், இருக்கிற எல்லா ரெசிபியும் உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன், போதுமா? நலனை கொஞ்சமாவது நிம்மதியாக வாழ விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன தமயந்தி, நீ இப்படி தான் சொல்லுவ, அதுக்கப்புறமேட்டுக்கு உன்னோட ரெசிபியும் தரமாட்டேன், அதே மாதிரி உன்னோட ரெஸ்டாரண்ட்டையும் எனக்கு தரமாட்டேன். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் எதுக்கும் டீலிங்லாம் ஒத்துக்கவே மாட்டேன். திருப்பியும் நான் கஷ்டப்பட்டு டாக்குமெண்ட்லேருந்து நல்லா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவேன். அப்புறம் நீ என்னம்மா பண்ணுவ? நீ எப்போதும் போல் ஏமாத்திடுவ, டாட்டா கட்டிட்டு போயிட்டே இருப்ப. உனக்கும் உன் புருஷனுக்கும் இதே வேலையாக போச்சு. சொத்தை தரேன் தரேன்னு சொல்லுவீங்க, ஆனால் கடைசி வரைக்கும் தரமாட்டீங்க. இந்த வாட்டிலாம் நான் பேமெண்ட்டில் அதுவும் தரமாட்டேன், பரவாயில்லையோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம ஏஜிஆர், என் புருஷனை மட்டும் நிம்மதியாக வாழ விடுங்க, அந்த ரெசார்ட்டை எல்லாத்தையும் திறந்துடுங்க, என்னோட மெஸ்ஸை நான் எழுதி கொடுத்துட்றேன். சரிம்மா, உன்னோட மெஸ்ஸு ப்ளஸ் உன்னோட ரெசிபி எல்லாம் தரதா இருந்தால் நலன் வழியில் நான் இனிமேட் வரவே மாட்டேன். இது உண்மையா? சத்தியமான உண்மைமா? உன்னோட ரெசிபி எல்லாம் கிடச்சிருச்சுன்னா இனிமேட்டு நான் எதுக்குமா நலனோட போட்டி போடணும்? என்னோட டாஸ்கே வேறு மாதிரி ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் என்னோட போட்டியாளர்கள் வந்து உள்ளூரில் அளவில் இல்லை, எல்லா ஊர்லேயும் வந்து நான் டஃப் கொடுக்குற அளவு பெரிய ஆளாகிடுவேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஏஜிஆர் பேசணுன்னு சரின்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து என்னோடய மெஸ்ஸை விற்கலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நாயகி பாட்டிக்கிட்டேயும் வந்து பார்வதிக்கிட்டேயும் வந்து பேசுகிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொன்னோன்னே வருண் வந்து கடுப்பாயிட்டாங்க. அக்கா, இதுதானக்கா உனக்கு மெஸ்ஸு இருந்தால் தான் கனவு லட்சியம் எல்லாமே. 20 ரூபாய்க்கு சாப்பாடு வந்து போட்டுட்டு இருக்க, இது உங்கள் அம்மாவோட ஆசை, அதாவது எங்கள் பெரியம்மாவோட ஆசைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து ஆமாண்டா, எனக்கும் வந்து கஷ்டமாக தான் இருக்குது. நான் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த மாதிரி முடிவெடுக்கிறேன்னா முக்கிய முக்கிய காரணம் எதுவும் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்ல. ஆமாம், முக்கிய காரணம் இருந்தாலும் இதை விட்டா நீ என்னக்கா பண்ணுவ? அவர் நிம்மதியாக இருக்கணும்டா, அவர் நிம்மதியாக இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை நான் தாராளமாக செய்வேன். பார்வதி வந்து பேசுகிறாங்க. கடைசி நேரத்தில் வந்து உங்கள் அம்மா என்ன தெரியுமா சொன்னா என்கிட்ட, அன்னலட்சுமி, மெஸ்ஸையும் தமயந்தியும் நல்லபடியாக பார்த்துக்கணும். நீ எடுத்த எல்லா முடிவுக்கும் நான் உறுதுணையாக இருந்தேன். இந்த வாட்டியும் நான் உறுதுணையாக இருக்கேன். ஆனால் ஒரு வாட்டிக்கு நூறு வாட்டி யோசிச்சு பேசுன்னு சொல்லி நாயகி பாட்டியும் பார்வதியும் வந்து பேசுகிறாங்க. எனக்கே மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் எனக்கு இதை விட்டால் வேறு வழி இல்லை. நலன் எப்போதுமே வந்து வெற்றியை மட்டும்தான் பார்த்தவர், தோல்வி வந்து சந்திக்கவே இல்லை. இப்போ தோல்வி அடைஞ்சிட்டாருன்னா நம்மள மாதிரிலாம் அவளாலலாம் ஈஸியாக வந்து மேலெல்லாம் வர முடியாது. அது ரொம்பவே கஷ்டம். நம்மளால் முயற்சி பண்ணி வர முடியும். ஆனால் அவர் தோல்வி அடைஞ்சிட்டாருன்னா மன உளைச்சலில் என்ன செய்வார்னே தெரில. அதனால தான் நான் இது மாதிரிலாம் முடிவெடுத்தேன். என்னை மன்னிச்சிருங்க. நான் எடுத்த முடிவுக்கு எனக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பயும் சரி இப்பயும் சரி உனக்கு நான் சப்போர்ட்டிவாக தான் இருப்பேன்னு சொல்லி பார்வதி வந்து டாக்குமெண்ட் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்கலான்னு போகிறப்ப நாயகி பாட்டி வந்து பேசுகிறாங்க. கேசவன் வேற இல்லை, இந்த வீட்டில் வந்து என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எனக்கு சுத்தமாக வந்து புரியவே இல்லைங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஏன்னா கேசவன் கிளம்புறப்ப வந்து சொல்லிட்டு தான் போனாப்புல, என் பேத்திக்கு வந்து இப்போ நேரம் சரியில்லை, நல்லபடியாக வந்து பார்த்துக்கணும், அதுக்காக தான் வந்து யாகம் வளர்க்குறதுக்காக வந்து கோயிலுக்கு வந்து போயிருக்காப்புல. இப்போ நம்ம என்ன செஞ்சு உன் பிரச்சனையை வந்து தீர்க்க போகிறோன்னு தெரியலையே, அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இது ஒரு நல்ல காரியத்துக்கு தான் வாங்குறேன், அதனால் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வீட்டு வாசலில் வராங்க. நலன் வந்து ஒருத்தவங்களை தேட சொல்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்களே, அவங்க வந்து கரெக்டாக தமயந்தி வீட்டு அட்ரஸ் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க போல இருக்குது. கரெக்டாக தமயந்தியை பார்க்க வேண்டிய நேரத்தில் அவங்க பூச்சட்டியில் வந்து காலை வந்து இடிச்சுக்கிட்டாங்க. அப்போன்னு பார்த்து தமயந்தி மட்டும் கடந்து போயிட்டாங்க. இது யார் வீடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. ஆ நல்லாவே தெரிஞ்சிச்சு, நீங்கள் தானே என் மருமகிட்ட அட்ரஸை வந்து கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஆமாங்க, உங்கள் மருமக தான் பொய் சொல்லிட்டா, அட்ரஸை கண்டுபிடிக்காத அளவு சுத்த விட்டுட்டாங்க தெரியுமா. பாத்தியாடா கிருஷ்ணா, உன் மனைவி வந்து அட்ரஸுக்கு தேடி வந்தவங்கள சுத்த விட்டுருக்காங்க. ஒரு மாதமாக இங்கேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா வீட்டை கண்டுபிடிச்சிட்டியா, யார் என்ன ஏதுன்னு கேட்டால் அது உங்கள் வீடு தான். என்னது எங்கள் வீடா, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கப்பா, நான் தேடினது யாருமே இல்லை, தமயந்தியை தான். என்னப்பா சொல்கிற, ரொம்ப நாளாக வந்து தமயந்தியை வந்து தேடிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கோவத்தின் உச்சத்தில் வந்து பேசுகிறாங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும். தமயந்தியை வந்து தேடுறேன்னு சொல்லி எங்கள்கிட்டயே வந்து பேசுகிறேன், யார் நீங்கள், என்ன நீங்கள்? நான் ஒரு நல்ல காரியத்துக்காக தான் வந்து உங்கள் பேத்தியை வந்து நான் தேடிக்கிட்டு இருந்தேன். இது மாதிரி டி நகரில் அன்னலட்சுமின்னு ஒரு மெஸ்ஸை வந்து அவங்க தானே நடத்துகிறாங்க. இதெல்லாம் தேட சொன்னவர் மிகப்பெரிய பொறுப்பு கொடுத்தவர் ஒரு கோடீஸ்வரர் தான். அவர் சின்ன வயசில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தப்ப தமயந்தி அவங்க அம்மாவும் தான் வந்து காப்பாற்றினாங்களாம். அதுக்கு நன்றி விசுவாசமாக செய்கிறதுக்கு திருப்பி வந்து உதவி செய்ய தான் இங்கே வந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்படியாங்க, இதெல்லாம் நம்பவே முடியல, தயவு செஞ்சு நீங்கள் தமயந்தி மெஸ்ஸு வந்து எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள், இல்லை தமயந்தி எங்கே இருக்காங்கன்னு சொல்லுங்கள், அவங்களெல்லாம் அவசியம் பார்த்தே ஆகணுங்கிற மாதிரி அவர் வந்து பேசுகிறாரு. உடனே கொடுக்கலாமா வேணாமான்னு யோசிக்கிறாங்க. நீங்கள் பட்டமாக இருக்கீங்க, நான் நல்லவனா கெட்டவனான்னு நினைக்கிறீங்க, தமயந்தியோட தலையெழுத்தே நான் மாற்ற தாங்க வந்திருக்கேன், என்னங்க நீங்கள் எப்படி என்ன நம்ப மாட்டீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அட்ரஸ் வந்து கொடுத்துட்றாங்க. மெஸ்ஸுக்கு வேக வேகமாக போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மெஸ்ஸில் வந்து செல்வியும் குட்டியும் இருக்காங்க. அக்கா நீ உண்மையிலேயே இந்த மெஸ்ஸை வந்து விற்க போறியா? ஆமாண்டா, டாக்குமெண்ட்லாம் கூட எடுத்துகிட்டு வந்துட்டேன். எனக்கு என்ன பண்ணணும் எது பண்ணணும்னு சுத்தமாக எனக்கு ஐடியாவே இல்லை.
ஆனால் இந்த பிரச்சனையை எப்படி தான் நான் டீல் பண்ண போகிறேன்னு தெரியலங்கிற மாதிரி பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தமயந்தி. அக்கா எனக்கு இந்த மெஸ்ஸு தான் அக்கா இருக்க இடம் கொடுத்துருக்கு, பசின்னு வந்தப்போ சாப்பாடு போட்டுச்சு, இருக்க இடம் இல்லாதப்ப தூங்குறதுக்கான இடம் கொடுத்துச்சுங்கிற மாதிரி செல்வி வந்து ரொம்ப எமோஷ்னலாக பேசுகிறாங்க. எல்லாமே கடந்து போகுமா, அவருக்காக தானே இது மாதிரி கடுமையான முடிவெல்லாம் எடுத்திருக்கேன், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நலன் வந்து இந்த பிரச்சனை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம், எங்கே போனாலும் வந்து திருப்பி வந்து ஒரே இடத்துல தானே நிற்கிறோம், ஓ தமயந்தியோட அம்மா ஃபோட்டோவை இன்னும் அவன் மாட்டவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லி அந்த ஃபோட்டோவை கையில் எடுக்கலான்னு சொல்லிட்டு தான் தமயந்தியோட அம்மா யாருன்னு நம்ம பார்த்தே ஆகணும் இன்னைக்கு, அதில் கொஞ்சம் கூட மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லைன்னு சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம நலன் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வந்து போயிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து மெஸ்ஸுக்கு வந்து வந்துடுறாங்க. அப்போன்னு பார்த்து மெஸ்லேருந்து வந்து அந்த டாக்குமெண்ட்லாம் எடுத்துகிட்டு ஏஜிஆரை பார்க்கலான்னு சொல்லி போகிறாங்க ஆட்டோவில் நம்ம தமயந்தி. ஏம்மா இங்கே யாரும்மா வந்து தமயந்தி பார்த்தே ஆகணுமே, மெஸ்ஸோட ஓனர் எங்கே இருக்காங்கன்னா அந்த அண்ணன் வந்து கேட்குறாங்க. உடனே வந்து நீங்கள் எதுக்காக கேட்குறீங்க, இப்போ தான் எங்கள் அக்கா வந்து வெளியே போச்சு, அவங்களுக்கு கூட ரீசெண்டாக வந்து கல்யாணம் ஆச்சு, ஏதோ பிரச்சனையாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் யார் என்ன ஏது, நான் தமயந்தியோட தலையெழுத்தையும் மாற்ற போகிறோமா, எல்லாமே நல்ல விஷயந்தான், அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, ஹஸ்பண்ட் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம நலன்னு சொல்லிடுறாங்க. நலன்னா எந்த நலன், இப்போ கூட டிவி ப்ரோக்ராமில் கூட சமையல் போட்டி வந்து ஜெயிச்சாரே, அடப்பாவி மனைவியை தான் இத்தனை நாளாக வந்து நீ தேடிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி அந்த அண்ணன் வந்து யோசிக்கிறாங்க. நலன் நீ இத்தனை நாளாக வந்து யாரை தேடணும்னு நினைக்கிறியோ அவங்க தான் உன்னோட மனைவின்னு நான் இப்போ உன்கிட்ட சொல்ல போகிறேங்கிற மாதிரி அதிரடியாக அந்த அண்ணன் யோசிக்கும் போது ஒரு பக்கம் அந்த ஃபோட்டோவை வந்து திருப்பி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பேக் சைடில் வந்து ஃபோட்டோ தெரியல, ஃப்ரண்ட் சைடில் தான் ஃபோட்டோ இருக்குது. அப்படியே ஃப்ரண்ட்டில் வந்து திருப்பிடுறாங்க. நேருக்கு நேராக வந்து இத்தனை நாளாக யாரை தேடிக்கிட்டு இருந்தோமோ தமயந்தியோட அம்மாவை வந்து பார்த்துட்றாங்க. அந்த இடத்துல பார்த்து முடிச்சோன்னு ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுறாங்க. இந்த விஷயத்தை வந்து இத்தனை நாளாக நான் மூடி மறைச்சிட்டேனே, தமயந்தி நீ தான் என்னோட அந்த லக்கியான பொண்ணா, உன்னை தான் நான் இத்தனை நாளாக தேடிக்கிட்டு இருந்தேனாங்கிற மாதிரி எல்லா விஷயமும் வந்து ரிலீவ் ஆகிருக்கு இந்த எபிசோட்.